ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்படும் பொழுது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தினால நம்ம துவண்டு இருக்கும் பொழுது, நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்கிற கேள்விப்பட்டிருப்போம், வருத்தப்படாத, உன்னோட வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க எவ்வளவோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு கம்பேர் பண்ணும்பொழுது நீ எவ்வளவோ பெட்டர், இறைவன் உனக்கு அருள் கொடுத்துருக்கார், பிளஸ்ட் அப்படிம்பாங்க. அது யோசித்து பார்க்கும்பொழுது உண்மையாக கூட இருக்கும், நமக்கு ஒரு பெரிய ஆறுதலாகவும் இருக்கும். பரவாயில்ல, ஆமாம்ல, நம்மளோட கஷ்டப்படுற எத்தனை பேர் இருக்காங்கல்ல, நம்ம இந்த லெவலில் இருக்கிறோமே அப்படிங்கிற நம்ம திருப்தி படிக்கிறோம் அப்படிங்கிறது விஷயம் ரொம்பவும் நமக்கு ஆறுதல் அளிக்கும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏதோ முயற்சி பண்ணுறோம், நம்ம பண்ணுற முயற்சி நமக்கு கைகூடாமல் போயிடுது. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து உங்கள் உங்களோட கீழே இருக்கிறவங்கள யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் திருப்தி கொண்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேங்கிடுவீங்க. எப்பயுமே ஓடும் நீருக்கு தான் மதிப்பு அதிகம், தேங்கும் நீர் குட்டையாகிவிடும், சாக்கடையாகிவிடும். அப்போ எந்த இடத்துல அந்த விஷயம் நமக்கு பொருந்தும்? நீங்கள் எங்கே கஷ்டப்படும் பொழுது உங்களோட கஷ்டப்படுறவங்க எவ்வளோ இருக்கிறாங்க, அதை நம்ம பார்த்து நம்ம திருப்தி அடையணும், இல்லை நம்மளுக்குள்ள ஒரு ஒரு சாந்தம் வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை இந்த காணொலியில் பார்க்கலாமா?
ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு சொந்த பந்தங்களோ மனைவி மக்களோ கிடையாது. நெருங்கிய பந்தம்னு பாத்தீங்கன்னா அவருடைய குடும்ப மருத்துவர் ஒருவர் தான். தன்னுடைய முதுமை காலத்துல தனிமையில இருந்தவர் தான் நிலைமை இவ்ளோ மோசமா இருக்கேன்னு நினைச்சு ரொம்பவுமே வேதனைப்பட்டாரு. இதனால அடிக்கடி அவர் தளர்ந்து போவாரு, உடம்புக்கு முடியாம போகும். உடனே தம் மருத்துவருக்கு போன் பண்ணுவாரு. அவரும் வந்து இவரை ஆறுதல் படுத்திட்டு அவர் உடம்புக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போவாரு. அதே மாதிரிதான் ஒரு நாள் அந்த மருத்துவருக்கு போன் பண்ணி தனக்கு நெஞ்சு வலி அதிகமா இருக்கு, உடனே வந்து தன்னை பார்க்கும்படி கூப்பிட்டாரு. அதுக்கு அந்த மருத்துவர், என்னோட கிளினிக்ல இப்ப நிறைய நோயாளிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள அப்படியே விட்டுட்டு என்னால உடனே வர முடியாது, நீங்க வேணா இங்க வாங்களேன் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட இந்த பணக்காரர், என்னால நடக்கவே முடியல, எழுந்து நிக்க கூட முடியல, அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லி அந்த மருத்துவரும் இந்த பணக்காரர் வீட்டுக்கு வந்தாரு. இவரை விட முதியவரான மருத்துவருக்கு மாடிப்படி ஏறி வந்ததும் மூச்சு வாங்க ஆரம்பிக்க நெஞ்சு புடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டாரு. இத பார்த்து பதறி போன அந்த பணக்காரர் அவருக்கு காஃபி போட்டு கொடுத்தாரு. அவரை கொஞ்சம் கொஞ்சமா அதை குடிக்க வச்சு நெஞ்ச நீவினபடியே பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தாரு. காஃபி குடிச்சு முடிச்சதும் மருத்துவர் தம் பேப்பர் பேடை எடுத்து அவருக்கு வைத்தியம் பார்த்ததுக்காக கன்சல்டேஷன் ஃபீஸ் எழுதி கொடுத்தாரு. இத பார்த்து அந்த பணக்காரர் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா டாக்டர் இது, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உங்களுக்கு நெஞ்சு வலி வந்து நான் தானே பணிவிட செஞ்சேன், எனக்கே பில் போட்டு தரீங்களே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த மருத்துவர், உங்களுக்கு பார்த்த வைத்தியத்துக்கு தாங்க இந்த பில்லு, போன்ல என்கிட்ட என்னெல்லாம் சொன்னீங்க, நடக்க முடியல நீங்க, ஆனா இப்போ எனக்கு ஒண்ணுன்னதும் ஓடோடி வந்தீங்க, எனக்கு காஃபி போட்டு கொடுத்தீங்க, எழுந்து நிக்க கூட முடியலன்னு சொன்னீங்க, அரை மணி நேரமா என் பக்கத்திலேயே நிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன போது அந்த பணக்காரருக்கே தான் நடந்துகிட்டதை நினைச்சு ஆச்சரியமா இருந்தது. இது எப்படி சாத்தியம்னு அவர்கிட்ட கேட்ட போது மருத்துவர் சொன்னாரு, முதல்ல நீங்க உங்க கஷ்டத்தை மட்டுமே பாத்தீங்க, அதனால உங்களுக்கு அதுவே பெருசா தெரிஞ்சது. இப்போ என் கஷ்டத்தை பார்த்ததும் உங்க கஷ்டம் சின்னதா போச்சு அப்படின்னு சொன்னாராம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள், எதிர்நோக்கிற இடர்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்திலேயே நாம தான் ரொம்ப பாவம்னு நம்ம மேலேயே நமக்கு ஒரு சுய பரிதாபம் தோணும். ஆனா அடுத்தவங்க கஷ்டத்தையும் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நிலைமை எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணும். கண்ணதாசன் ஐயாவுடைய இந்த வரிகள் சொல்ற மாதிரி.
உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.